Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிள் lunch box recipe தான் பார்க்க போகிறோம். கேரட் பீன்ஸ் சாதம் வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனோடனே ரெண்டு வெங்காயம், அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா அந்த பச்சை வாசம் போயிருச்சு. இப்போ நம்ம ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு. இப்போ இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசம் போய் தக்காளி வெங்காயோட நல்லா பைண்ட் ஆகி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இது கூட உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இந்த கேரட் பீன்ஸ் நல்லா ஒரு எயிட்டி பர்சன்ட் வேகணும். ரொம்ப வெந்துருச்சுன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கிற வரைக்கும் வேக விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு வேக வச்சுருங்க. இப்போ கேரட் பீன்ஸ் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப வெந்துருச்சுன்னா ஒரு மாதிரி சாகியாக இருக்கும். அதனால் ஒரு எயிட்டி பர்சன்ட் வெந்தால் போதும். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். நீங்கள் பாஸ்மதி கூட சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். வாசனைக்காக கொஞ்சம் கொத்தமல்லி, அது கூட கொஞ்சம் பெப்பர். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
நீங்கள் இது லெஃப்ட் ஓவர் ரைஸில் கூட செய்யலாம், நம்ம இஷ்டம்தான். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கேரட் பீன்ஸ் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு தாராளமாக கட்டி கொடுக்கலாம். காய்கறி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Bye bye.